கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தேவனுக்கு ஏற்ற கண்ணீர் சிந்துவாயாக. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சீயோனிலே தேவ சந்நித சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறு ஏழு. அழுகையின் பள்ளத்தாக்கு என்பது கண்ணீரின் பள்ளத்தாக்காகும். பள்ளத்தாக்கு என்பது மனத்தாழ்மையை காட்டுகிறது. மனத்தாழ்மை உள்ளவர்கள் மாத்திரமே தேவனுக்கு அடுத்த காரியங்களுக்காக அழக்கூடியவர்களாய் இருப்பார்கள். மேட்டுமை மேட்டுமையுள்ளவர்களால் தேவ சமூகத்தில் அழ முடியாது. நம்மில் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஓர் இருதயம் இருப்பதை நம் கண்ணீரே வெளிப்படுத்தும். உயிர்த்தெழுந்த பின்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராக செய்ய வேண்டியதா செய்ய வேண்டியதாயிருந்த முதல் செயல் தம்முடைய சொந்த பாவ நிவாரண இரத்தத்துடன் பிதாவின் சந்நிதிக்கு செல்வதாயிருந்தது. உயிர்த்தெழுந்த அன்று காலையில் அவர் பிதாவினிடம் செல்லவிருந்தார். அவர் அதை செய்யும் முன் மற்றொரு முக்கிய காரியம் குறுக்கிட்டது. மகதலேனா மரியாள் அவருக்காக அழுது கொண்டிருந்தாள். அவள் அந்த அதிகாலை நேரத்தில் கல்லறைக்கு வந்திருந்தாள். அதுவும் தன்னந்தனியாக கல்லறைக்கு முன்பாக நின்று கொண்டு அவள் அழுது கொண்டிருந்தாள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வசித்த நாட்களில் அநேகர் அவரிடம் வந்து சுகம், விடுதலை போன்றவற்றிற்காக அழுது மன்றாடி இருப்பார்கள். ஆனால் இங்கு கல்லறை அண்டை மரியாள் வந்து ஓர் ஆசீர்வாதம் பெறுவதற்காக அல்ல, நான் இயேசுவை என்னுடன் எடுத்து கொண்டு போக விரும்புகிறேன் என்று அவள் கூறுகிறாள். அவளுக்கு வேண்டியதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே. அன்பான தேவ பிள்ளையே, கடந்த நாட்களில் கர்த்தாவே எனக்கு நீர்தான் வேண்டும் என்று சொல்லி நீ எவ்வளவு நேரம் கர்த்தராகிய இயேசுவுக்கு முன்பாக கண்ணீர் விட்டிருப்பாய்? ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக நீ ஜெபித்திருக்கலாம், அது நல்லதுதான். ஆனால் ஓர் ஆழ்ந்த அர்த்தத்தில் நீ ஆண்டவராகிய இயேசுவை உடையவ உடையவனாயிருப்பாயாகில் நீ அவருடைய எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் கேட்க வேண்டிய அவசியமே இராது. இயேசு மாத்திரம் எனக்கு வேண்டும் என்ற அந்த நிலைக்கு நாம் வந்துவிட்டால் பொருள் சம்பந்தமான தேவைகளுக்காக ஜெபிக்க நாம் மறந்து விடுவோம். நூ பதினான் பதினாறாம் நூற்றாண்டில் பிரான்ஸ் தேசத்தில் கயான் அம்மையார் என்ற பரிசுத்தமான சீமாட்டி வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தேவனிடம், கர்த்தாவே, நீர் இந்த பூமியில் எனக்கு தர விரும்பும் யாவற்றையும் என் சத்துருக்களுக்கு தந்துவிடும். நீர் பரலோகத்தில் எனக்கு தர வேண்டும் என்று விரும்புகிற அனைத்து ஆசீர்வாதங்களையும் பரிசுத்தவான்களுக்கு தந்துவிடும். ஆனால் எனக்கோ உம்மையே நீர் தந்துவிடும் என்று ஜெபித்தார்கள். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். சங்கீதம் முப்பது ஐந்து. இது நமக்கு ஒரு ராக்காலமாய் அழுவதற்கான காலமாய் இருக்கிறது. இந்த நாட்கள் முடிந்து நம்முடைய கண்ணீர் துளிர் துருத்திகள் தேவனுக்கேற்ற கண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும் போது விடியற் காலத்தில் களிப்பு உண்டாகும். அப்போது உங்கள் கண்ணீரெல்லாம் ஆசீர்வாதத்தின் குளங்களாக மாறும். அது உங்கள் மரணமோ அல்லது நீங்கள் கர்த்தருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுதலோ எதுவா எதுவானாலும் அது ஒளி வீசும் மகிமையுள்ள விடியற்காலமாயிருக்கும். ஆமேன்.